பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர். தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்னும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியாம்.
அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பொதுவாக நம்ம ஜோதிடத்தில் கிரகங்கள் நல்லது பண்ணுற கிரகங்கள், கெட்டது பண்ணுற கிரகங்கள் அப்படின்னு நம்ம பொதுவாக ரெண்டு சொல்லுவோம். இந்த கெட்டது பண்ணுற கிரகங்கள்லாம் எது எதுலாம் கெட்டது பண்ணுற கிரகங்கள் அப்படின்னா, நோயை கொடுக்கக்கூடிய கிரகங்கள், குடும்பத்தில் பிரச்சனை கொடுக்கக்கூடிய கிரகங்கள், குழந்தை பிறப்பை கொடுக்காத கிரகங்கள், அல்லது ஒரு என்ன சொல்கிறது விபத்துகளை கொடுக்கக்கூடிய கிரகங்கள், இது எல்லாமே கெட்டது பண்ணக்கூடிய கிரகங்கள் லிஸ்ட்டில் வரும். நல்லது பண்ணுற லிஸ்ட்டில் என்ன இருக்குன்னா, குழந்தை பிறப்பு, திருமணம், பொதுவாக நம்ம காமனாக இப்படி தான் எல்லோரும் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு வேலை கிடைக்கிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, தொழில் பண்ணுறது, இது எல்லாத்தையுமே நம்ம நல்லது பண்ணுற ஒரு பிளானட்டாக பொதுவாக சொல்லுவாங்க. இது முதல்ல சரியா, இது சரியான புரிதலா? அதாவது இவ்வளோ காலங்காலமாக நம்ம பார்த்துட்டு வர்றது நல்லது பண்ணுற பிளானட்னா இந்த பொருளாதாரமும் குடும்ப வாழ்க்கையும் மகிழ்ச்சியும் நோயற்ற தன்மையும் சேர்ந்து மொத்தமாக ஒரு பிளானட் நல்லது பண்ணுறது. கெட்டது பண்ணுறதுன்னா நோயை கொடுக்கறது அல்லது வந்து வேலையை கொடுக்காம இருக்கிறது, பொருளாதாரத்தை கொடுக்காம இருக்கிறது, இது வந்து கெட்டது பண்ணுற பிளானட். இந்த ரெண்டு லிஸ்ட்லையும் இப்படி வைப்போம். ஆனால் பொதுவாக இந்த மாதிரி நம்ம ஒரு கண்ணோட்டத்தில் ஒரு கிரகங்களை பார்க்குறது முதல்ல தப்பு. ஏன்னா பொதுவாக ஒரு பனிரெண்டு ராசி கட்டங்களில் இருக்கிற ஒன்பது பிளானட்டை வச்சு மேக்ஸிமம் நம்ம இவ்வளோ தான் நம்மளால் பண்ண முடியும், இவ்வளோ தான் சொல்ல முடியும். அதனால தான் நம்ம நுணுக்கமாக ஒரு ஒரு கிரகம் எந்த பாவங்களை தன்னோட கையில் வச்சிட்ருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அது பொருளாதாரத்திற்கு சாதகமா அல்லது குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிக்கு சாதகமா அல்லது பிரச்சனைகளை மட்டுமே கொடுக்கக்கூடிய பிளானட்டா, இப் அதாவது கிரகமா அப்படின்னு நம்ம வந்து வகைப்படுத்தணும். அந்த வகைப்படுத்துறதுல ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கிறத வச்சு, ஒரு ஒரு கிரகம் பார்க்கறத வச்சு அந்த பார்வை அது வந்து தான தர்மங்களுக்கு சிறந்ததா, அந்த பார்வை தொழிலுக்கு சிறந்ததா, அந்த பிளானட் வந்து எதை கொடு கொடுப்பதற்கு தயாராக இருக்குது, பிற பிரச்சனைகளை கொடுப்பதற்கு தயாராக இருக்குதா இல்லை குறைப்பதற்கு தயாராக இருக்குதா, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்மளால் சாதாரணமாக மேலோட்டமாக சொல்ல முடியாது. முதல்ல நம்மளுடைய இந்த ஜோதிட ரீதியான நமது புரிதலே ரொம்ப முதல்ல தவறு. நல்ல பிளானட் அப்படிங்கிறது நம்ம எப்போவுமே பொருளாதார அடிப்படையில் தான் நம்ம பார்ப்போம். ஆனால் இந்த பொருளாதார அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகமும் அது அக வாழ்க்கையை, திருமண வாழ்க்கையை, குழந்தை பிறப்பை அப்படின்னு கொடுக்குமானா இது ரெண்டுமே எப்படி ஒன்றா இருக்க முடியும்? நம்ம காலங்காலமாக சித்தர்களும் முனிவர்களும் எல்லாமே எப்படி சொல்லுவாங்க, ஒரு இந்த விஷயம், அதாவது பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்க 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 நம்மளுடைய மன அமைதி, நிம்மதி, குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் குறையும். அதே மாதிரி நோய், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாகும். ஏன்னா இந்த நம்ம சரியான தூக்கம் இருக்காது, சரியான சாப்பாடு இருக்காது. கண்டிப்பாக நம்ம ஒரு இயற்கையாக நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இது ரெண்டுமே எதிரெதிரான ஒரு விஷயத்தை கொடுக்கும். அப்போது நம்ம வந்து மூணு விஷயமா சொல்கிறோம் இல்லையா? நல்லதுன்னா பொருளாதாரத்தையும் சொல்கிறோம், குடும்ப வாழ்க்கையும் சொல்கிறோம், குழந்தை பிறப்பையும் சொல்கிறோம், திருமண வாழ்க்கையும் சொல்கிறோம். கெட்டதுன்னா இதெல்லாம் இல்லாததையும் சொல்கிறோம், அல்லது மற்ற விபத்துகள் ஏற்படுறதையும் சொல்கிறோம். அப்படி கிடையாது. பொருளாதாரமும் விபத்தும் எல்லாமே இரட்டைப்படை பாவங்கள் தான். அதாவது பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பாவங்கள். அது வந்து எந்த காலத்தை கொண்டும் மன நிம்மதியும் அமைதியும் தான தர்மங்களையும் கொடுக்காது. அதே மாதிரி தான தர்மங்களையும் மன நிம்மதியும் அமைதியும் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் பெரிய அளவில் நமக்கு பொருளாதாரத்தை நமக்கு கொடுக்காது. இது ரெண்டுமே எதிரெதிரான விஷயங்கள். அப்படின்னா எப்படி இந்த இந்த பாவங்களை கையாளுறது? நம்ம பனிரெண்டு பாவங்கள் இருக்குது. இந்த பனிரெண்டு பாவங்களை பொதுவாக பொருளாதாரம் அல்லது ஒரு விபத்து, நோய், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் கொடுக்கக்கூடிய பாவங்கள் என்னது அப்படின்னா, பொதுவாக இதுக்குள்ளே எல்லாமே இருக்குதுன்னா இந்த ஆறு பாவங்களுக்குள்ளே தான் இருக்கும். அதாவது ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு இதுக்குள்ளேயே நோய்களும் இருக்கும், அதே மாதிரி பொருளாதாரமும் இருக்கும், தொழிலும் இருக்கும், பிரச்சனைகளும் இருக்கும். இந்த பாவங்களுக்குள்ள குழந்தை பிறப்புக்கான விஷயங்கள் குறைவாக இருக்குது. எந்த எந்தெந்த பாவங்கள் இருந்தால் குழந்தை பிறப்புக்கான பிரச்சனை விஷயங்கள் கம்மியாக இருக்கும்? ஒரு நாலு, எட்டு, பத்து, பன்னெண்டு இந்த மாதிரி பாவங்களுக்குள்ள குழந்தை பிறப்பு ரொம்ப குறைவான அளவில் இருக்குது. ஆனால் அதில் பொருளாதாரம் இருக்கும், பிரச்சனைகளும் இருக்கும். எட்டு பன்னிரெண்டு சேர்ந்து வரும்போது பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ஆனால் மலட்டுத்தன்மை கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி இந்த ரெண்டு, ஆறு, எட்டு, பனிரெண்டு இந்த நான்கு பாவங்களும் சேர்ந்து வந்தாலும் சரி, தனித்தனியாக வந்தாலும் சரி, இது திருமண வாழ்க்கைக்கு எதிரானது இருக்கும். திருமண வாழ்க்கையில் முறிவு ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், கோர்ட்டு கேஸுன்னு கூட ரெண்டும் சேர்ந்துருந்தா போவாங்க. ரொம்ப வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அப்போ இந்த பனிரெண்டு பாவங்களில் இந்த ஆறு பாவங்கள் என்பது பொருளாதாரத்துக்கும் இதே பாவங்கள் தான், பொருளாதாரத்தில் பிரச்சனை கொடுக்கறதும் இதே பாவங்கள் தான், திருமண வாழ்க்கைக்கு பிரச்சனை கொடுக்கறதும் இந்த பாவங்கள் தான். ஸோ அப்போது நம்ம எப்படி நம்ம பார்க்கணும்? அப்போ திருமண வாழ்க்கைக்கு நல்ல விஷயங்களை பண்ணக்கூடியது எந்த பாவங்கள் பாவங்களாக இருக்கும்? பொதுவாக ஒற்றைப்படை பாவங்கள்னு சொல்லக்கூடிய ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு, பதினொன்று பாவங்கள் அகம் சார்ந்த பாவங்கள்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து திருமண வாழ்க்கைக்கு சாதகமான பாவங்கள், குழந்தை பிறப்புக்கு சாதகமான பாவங்கள். அதே நேரத்தில் அதிகப்படியான சொத்து சேர்க்கறதுக்கோ, பொருளாதாரத்தை அதிகமாக சே சே சேர்க்கறதுக்கோ, ஒரு பெரிய பெரிய தொழில்கள், பெரிய தொழில் நிறுவனங்களை என்ன சொல்கிறதுனா ஒரு ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு, பெரிய தொழில் ப்ரொடக்ஷன் தொழில் பண்ணுறதுக்கு, மெக்கானிக்கல் மேனுஃபேக்சரிங்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரியான ஒரு பெரிய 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 தொழில் நிறுவனங்கள், கட்டுமானங்கள் இதெல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப எதிரான பாவங்கள். இந்த பாவங்கள், இந்த ஒற்றைப்படை பாவங்களுக்குள்ள இதெல்லாம் இல்லை.
இதில் முழுக்க முழுக்க அக வாழ்க்கை தான் இருக்குது. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு பிளானட்டை காமனாக இது நல்ல பிளானட்னு எப்படி சொல்ல முடியும்? இது பொருளாதாரத்தை கொடுக்கும், அக வாழ்க்கையும் சேர்ந்து கொடுக்கும் ஒரு பிளானட்னு. அக வாழ்க்கையை கொடுக்கணும்னா இந்த ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இதில் வந்து நான் சொன்ன எந்த விஷயமே இல்லை. அதே மாதிரி ஒன்று ஐந்து ஒம்போதுன்ற தனியாக நீ மூணையும் பிரிச்சின்னா, அந்த மூணு பாவம் அந்த தர்ம திரிகோணத்தை மட்டும் பிரிச்சின்னா சும்மாவே தான் இருப்பாங்க. கேளிக்கைகள், சந்தோஷங்கள், மனமகிழ்ச்சி, சும்மா மற்றவங்களுக்கு ப்ரீச் பண்ணுறது, வெட்டியாக இருக்கிறது, எந்த கடமையும் பண்ணாமல் இருக்கிறது, லவ் பண்ணுறது, அதாவது சும்மா சும்மா வந்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு கடமையே பண்ணாத அவங்களுக்கு வந்து ஃபால்ஸாக ஒரு விஷயங்களை வாய்மொழிகளை அள்ளி வழங்குறது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பேசுறது, ஆனால் அதுக்கான எந்த செயல்பாடுகளுமே இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறது தான் இந்த ஒற்றைப்படை பாவங்கள் இருக்கிற ஒன்று ஐந்து ஒம்பது பாவங்கள். அதில் இந்த மூணு ஏழு பதினொன்று அப்படிங்கிற இந்த மூன்று பாவங்கள் நம்ம வந்து இன்ப திரிகோண பாவம்னு சொல்லுவோம். அதில் வந்து குறைவான பொருளாதாரமும் அதிகமான மகிழ்ச்சியும் பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையும் இருக்கும். ஆனால் அந்த அந்த இதில் பெரிய பெரிய பொருளாதாரங்களை ஈட்ட முடியாது. அந்த மாதிரி ஒரு பாவங்களை தனித்தனியாக பிரித்து எது பொருளாதாரத்திற்கு சாதகம், எது பிரச்சனைகள் வரும், எதில் வந்து நல்லா இருக்க முடியும் அப்படின்னு இனம் பிரித்து காட்டக்கூடியது அக வாழ்க்கை புற வாழ்க்கைன்னு இந்த உயர்கணித சாரஜோதிடம் இந்த உபநட்சத்திர கோட்பாடின் வழியாக தான் முடியும். அதுலேயும் நம்ம ஒரு ஒருத்தர் வந்து ஒரு ஜாதகத்தை கொடுத்துட்டு இவர் நல்ல இவரை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், அல்லது இதில் எனக்கு மாப்பிள்ளையாக எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன்னா அந்த ஆளுக்கு ஃபுல்லாகவே அஞ்சு எட்டு அஞ்சாம் பாவம் ஒன்று அஞ்சு ஒம்பது இருந்தால் அந்த ஆள் பொறுப்பு இல்லாதவன், ஏதாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு வேற ஏதாவது தப்பாக நடந்துக்குவான், சரியான வாழ்க்கை முறை இருக்காது, நேர்மை இருக்காது, அவன் பேச்சில் வந்து உண்மை இருக்காது அப்படின்னு நம்ம எளிமையாக நம்மளால சொல்ல முடியும். அதுதான் இந்த உயர்கணித சாரஜோதிடத்தில் இருக்கிற உப நட்சத்திர கோட்பாடு. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்கள் ஜாதகத்தில் சரியான வழிகாட்டுதல் நம்ம எடுத்துக்கிட்டு அதன்படி நம்ம பயணிக்க முடியும். அந்த வகையில் நம்ம இப்போ வந்து ஒரு ஜாதகத்தை நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஜாதகத்தில் பொருளாதாரத்திற்கு சாதகமான கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன மாதிரி எவ்வளோ பர்சன்டேஜ் அதிகமாக பொருளாதாரத்துக்கு சாதகமான பாவங்கள் எவ்வளோ அதிகமான பர்சன்டேஜ் இருக்குதா அல்லது குறைவான பர்சன்டேஜ் இருக்குதா, இல்லை அகம் சார்ந்த பாவங்கள் அதிகமாக இருக்குதா, அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்களால என்ன செய்ய முடியும் செய்ய முடியாதுங்கிறதெல்லாம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
ஸோ இந்த ஜாதகத்தில் நம்ம மத முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா கிரக பலம். ஸோ கிரக பலம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கிரக பலத்தில் நம்ம அகம் புறம்னு பிரிக்கப்பட்ட கிரக பலம், இதில் இந்த ஜாதகருக்கு எந்த வாழ்க்கை அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். ஸோ இந்த ஜாதகருக்கு நீங்கள் பார்த்தோன்னே புற வாழ்க்கை அக வாழ்க்கைன்னு ரெண்டு பிரித்திருக்கிறார்கள். புற வாழ்க்கை என்பது ஒருத்தருடைய கடமையை சொல்லக்கூடியது. ஸோ அவர் எந்த அளவுக்கு பொறுப்பாக கடமையோட ஒரு பொருளாதார ரீதியில் இருப்பார் அப்படின்னு சொல்லக்கூடியது புற வாழ்க்கை. அக வாழ்க்கை என்பது ரொம்ப உணர்வு சார்ந்து, அதாவது எப்போதும் பர்சனல் லைஃப்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு ரொம்ப கேளிக்கைகள், மகிழ்ச்சிகள், சந்தோஷத்துக்கு யார் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, அல்ல அவங்களுக்கு அது அதிகமாக யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது அக வாழ்க்கை. அதாவது அனுபவிக்கும் திறன், அனுபவிக்கும் யோகம் அப்படின்றது அக வாழ்க்கையில் இருக்கிறவங்க நிறைய இருந்தால் அவங்க அனுபவிக்கிறதுக்கு மட்டுமே பிறந்திருப்பாங்க. புற வாழ்க்கை அதிகமாக இருக்கிறவங்க வந்து ரொம்ப எப்போதும் பொதுவாக அனுபவிப்பதை விட உழைப்பதற்கு தயாராக இருப்பவர்களாக இருப்பார்கள். அந்த சிகப்பும் கருப்பும் இருக்கிறவங்க என்னன்னா எதுக்குமே எதுவுமே பண்ண மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு அகமும் இருக்காது, புறமும் இருக்காது. ஸோ அவங்களும் அவங்களுக்கும் பயன்பட மாட்டாங்க, மற்றவங்களுக்கும் அவங்க பயன்பட மாட்டாங்க. ரெண்டுத்துலேயுமே ஒரு கிரகம் ரெண்டுத்துலேயும் வந்து கெட்டு போனால் அந்த கிரக காரக ரீதியாக எல்லா நிலைகளிலும் பிரச்சனை தான். அவங்கள சுற்றி இருக்கவங்களுக்கும் பிரச்சனை தான், அவங்களுக்கும் பிரச்சனை தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன், ராகு, கேதுவும் புதனும் நாற்பது நாற்பது பர்சன்ட், சந்திரன் தற்போதைய நிலையை கொடுக்குறது நாற்பது பர்சன்ட். ஸோ புற வாழ்க்கை என்பது பார்த்தீங்கன்னா பச்சையில் கொடுத்துருக்கிறது ஒன்றே ஒன்று சூரியன் மட்டும்தான். அக வாழ்க்கை தான் மொத்தமும் பச்சை பச்சையாக தெரியுது, அதாவது க்ரீன் கலரில் மொத்தமாக தெரியுது. So eighty five, seventy five, eighty, eighty two, ninety three, எயிட்டினா அவ்வளோ பர்சன்டேஜஸ் வந்து அக வாழ்க்கைக்கு இருக்கும்போது மொத்தமாக பொருளாதார வாழ்க்கையை டாமினேட் பண்ணுது. அப்போ இவர் பொறுப்பான ஒரு விஷயங்களை செய்வதை விட பொறுப்பற்ற விஷயத்தில் அதிகமாக ஈடுபாடு உடையவர், அதிகமான அக வாழ்க்கைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பார், ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக தன்னுடைய பொறுப்புகளை கட் தட்டி கழிப்பவர் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நம்மளால் உணர முடியும். ஸோ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் மட்டுமே ஒரே ஒரு கிரகம் தான் எழுபத்தஞ்சு பர்சன்ட் கொடுக்குது. ஸோ ஒரே ஒரு கிரகத்தை நம்பி இருக்கும்போது அதே மாதிரி ராகு கொஞ்சம் சப்போர்ட்டிவ் கிரகமாக இருக்குது. ராகுவினுடைய நிலை வந்து ஒரு ஐம்பத்தி ஏழு பர்சன்ட் ஓரளவுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது, சுமாராக சப்போர்ட் பண்ணுது. ஸோ இந்த ரெண்டு கிரகத்தை தவிர அவருக்கு வந்து சூரியன்னா ஒரு தலைமை பண்பு, அரசியல், அரசாங்கம், இந்த மாதிரி ஒரு ஒரு சென்டராக சென்டர் மனிதராக தெரிகிறது. இந்த மாதிரி விஷயங்கள்ல அவருக்கு அந்த ஒரு ஒரு விஷயங்கள் மூலமாக ஒரு பொருளாதாரத்தை ஈட்ட முடியும், தலைமை பதவி, தலைமை பண்புகள் மூலமாக. ராகு அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு என்ன சொல்றதுன்னா எல்லா வழிகளிலும் நல்ல வழிகளிலும் சொல்ல முடியாது, கெ எல்லா வழிகளிலும் எப்படி வேணாலும் அவர் ராகுவை பயன்படுத்துவார். ஸோ அவருக்கு வந்து ரொம்ப நேர்மையான வழிகளை தான் இருப்பார் சொல்ல முடியாது. எப்படியாவது வந்து ஒரு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய நிலையில் ராகு இருப்பார். ராகு என்பவர் புற வாழ்க்கையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அவங்க வந்து என்ன எல்லா ஸ்டேஜுக்கும் அவங்க தயாராக இருந்து அவங்களால பண்ண முடியும். அதாவது இரட்டைப்படை பாவங்களை தொடர்பு கொண்டால் அகம் கூட பார்த்தீங்கன்னா எட்டு பன்னெண்டு தொடர்போடு அகம் இருந்து ப்ராப்ளம் ஆயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒற்றைப்படையோட வந்து எட்டு பன்னெண்டு சேர்ந்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு எதிர்மறையான ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குற மாதிரி ஒரு கிரகமாக அமைந்துவிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு புதன், கேது இது ரெண்டும் கொஞ்சம் நாற்பது பர்சன்ட் சுமாராக இருக்குது. சனி பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு பர்சன்ட் பெரிய அளவிற்கு உழைப்பதற்கு தயாராக இருக்க முடியாது. ரொம்ப உடல் உழைப்பை கொடுக்கக்கூடிய ஜாதகம்னு சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு முப்பத்தி நாலு பர்சன்ட் அளவிற்கு ஒரு மக்கள் ஒரு மக்கள் தொடர்பு கிடைக்கும். அந்த அளவுக்கு குறைவாக உழைக்கக்கூடியவர். சனி என்ற கிரகம் எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் அக வாழ்க்கையை தான் கொடுக்குது. ஸோ புற வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப குறைவாக கொடுக்குது. ஸோ பொதுவாகவே புற புற வாழ்க்கையை விட அக வாழ்க்கையில் ஜாதகத்துக்கு ரொம்ப அதிகமான ஒரு பர்சன்டேஜ் கொடுக்கறதுனால இவர் பெரிய அளவிற்கு கர்மத்தை, பொறுப்பை இதெல்லாம் அவர் செய்ய மாட்டார். முக்கியமாக மனக்கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்காது. எதையுமே வந்து ரொம்ப எமோஷ்னல் இது ஈஸியாக வந்து அப்படியே ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு ஃபீலிங்ஸ்க்கு அடிக்ட் ஆயிடுறது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும். பொதுவாக ஒரு திட்டமிடுதல் அப்படிங்கிறது சுத்தமாக இருக்காத ஒரு ஜாதகம் அப்படிங்கிறது இந்த கிராஃப் கால்குலேட்டர் வந்து நமக்கு புரியுது. ஸோ நம்ம இப்போ நம்ம என்ன பார்க்கலாம்னா, இந்த மாதிரி விஷயங்கள் ஃபுல் சார்ட்லையும் பிரதிபலிக்குதா அப்படின்னு பார்க்கலாம். ஜஸ்ட் ஒன்பது கிரகங்களை பாருங்கள். இந்த ஒன்பது கிரகங்களில் பிரச்சனைக்குரிய கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து செவ்வாய் ஒன்பதுக்கும் பன்னிரெண்டுக்கும் வந்தது, ஒரு எட்டு பன்னிரெண்டு தொடர்போடு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு, ஒரு நேர்மை, அதே மாதிரி ஒரு நீதி தவறாமல் இருக்கிறது, சமுதாய கட்பு சமுதாயத்திற்கு கட்டுப்பட்டு நடக்கிறது, இதெல்லாம் குருவினுடைய தன்மைகள்லாம் அது ஒன்பது பன்னெண்டு. இதை தவிர பொதுவாக நீங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அகம் சார்ந்த பாவங்களை தொடர்பு கொண்டுள்ளது. ஸோ அதிகமான கிரகங்கள் அகம் சார்ந்த தொடர்புகள் இருக்கும்போது உங்களுக்கு பொருளாதாரத்துக்கு திரும்ப திரும்ப இந்த கிரகங்கள் தான் தசாபுதிகளை நடத்த போகுது. ஸோ பொருளாதாரத்துக்கு சிறப்பான கிரகங்களாக இல்லை. சூரியன் மட்டுமே ரெண்டு பத்து. சூரியன் காரக ரீதியாக கண்டிப்பாக இவருடைய லைஃப்பில் இவருக்கு வந்து மூணு ஏழு பதினொன்றுங்கிறதுனால என்ன, சூரியன் பெரிய பெரிய தலைமை பண்புகள், அந்த ஒரு அரசியல் அரசாங்கம், அதனுடைய மக்கள் தொடர்பு மூலமாக இவருக்கு பொருளாதாரம் கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஸோ இது வந்து நிறைய கிரகங்கள் வந்து ஒற்றைப்படையாக இருக்கும்போது என்ன ஆகும், நிறைய நாள் பொறுப்பற்ற தன்மையோடு வந்துட்டு எப் ரொம்ப லேட்டு லேட்டாக இவருக்கு வந்து பொருளாதாரம் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஏன்னா பொறுப்பில்லாமல் நிறைய நாட்கள் இருந்துட்டாலே ஈஸியாக பொருளாதாரத்தை வந்து அவ்வளோ க கையில் வராது. அதுக்கப்புறம் பன்னிரெண்டு பாவத்தையும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பாவத்தில் ரெண்டாம் பாவங்கிற தனம், ஆறாம் பாவங்கிற கர்மம், பத்தாம் பாவங்கிற ச அதான் சொல்கிறது பொறுப்பு, இதெல்லாமே பார்த்திங்கன்னா அவருக்கு பாதிக்கப்பட்டிருக்குது. ஸோ இதெல்லாமே எப்போது ஒரு ஒரு ஜாதகருக்கு ரெண்டு ஆறு பத்துங்கிற பொருள் திரிகோணம் பாதிக்கப்பட்டிருக்குதோ, எல்லா கிரகங்களும் பாதிக்க எல்லா பாவமும் பாதிக்கப்பட்டு இந்த ரெண்டு ஆறு பத்து பொருள் திரிகோணமும் பாதிக்கப்பட்டிருக்குன்னா அவர் வாழ்க்கையில பொறுப்புடன் இருக்க மாட்டார், கர்மத்தை வழிநடத்த மாட்டார், சிறப்பாக எதுலேயும் செயல்பட முடியாது, ஒரு ஒரு குறிக்கோளை நோக்கி செயல்பட மாட்டார், குறிக்கோள் அற்றவராக இருப்பார், கட்டுப்பாடுகள் அற்றவராக இருப்பார். எப்போதும் ஐந்து எட்டு ஐந்து அதிகமான ஐந்தாம் பாவங்கள் இருந்தால் அது பத்தாம் பாவத்துக்கு எட்டாவது பாவமாக வரும். ஸோ பொதுவாகவே அவங்க கட்டுப்பாடுகள் அற்றவர்களாக, பத்தாம் பாவத்தை உடைக்கும் ஒன்பதாம் பாவத்தை வந்து ரெண்டாம் பாவம் தொடர்பு கொள்ளுது, பத்தாம் பாவம் தொடர்பு கொள்ளுது, பதினொன்றாம் பாவம் தொடர்பு கொள்ளுதுனாவே என்ன அர்த்தம்? குரு அதுவும் பதினொன்றாம் பாவத்துக்கு இருந்து. ஸோ கட்டுப்பாடு அப்படிங்கிற ஒரு நேர்மையான கிரகம் குரு, அதுவே ஒன்பதாம் பாவத்தோடு. ஸோ பொறுப்பற்ற தன்மை, எதையும் பொறுப்புகளை ஏற்க மாட்டார், எப்படி வேணாலும் இருக்கலாம், அப்படியே ஜாலியாக எல்லாத்துக்கும் செஞ்சுட்டு போயிட்டு செலவு பண்ணிக்கிட்டு அந்த மற்றவங்க படுற கஷ்டத்தை உணரா தெரியாதவர்களாக இருப்பார்கள், உணர மாட்டார்கள். ஸோ இதுதான் இந்த ஜாதகத்தில் மேலோட்டமாக நம்ம பா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஸோ இவருக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகளுக்கு இந்த ஜாதகத்தில் என்ன காரணம், ஸோ இவருக்குடைய வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஜாதகத்தில் இன்னொரு விஷயத்தை நல்லா கவனிக்கணும் நம்ம. புதன் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு சப்லாட், சந்திரன் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு சப் சப்லாட், ராகு ஐந்து எட்டுக்கு சப்லாட். இப்போ பன்னிரெண்டாம் பாவம் ரெண்டு பா ரெண்டு கிரகத்தை நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது. ஐந்து எட்டு ராகு ஐந்தாம் பாவத்திற்கு வந்து எட்டாம் பாவத்திற்கு வந்தது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம். ஏன்னா ராகு என்பவர் எந்த ஒரு விஷயம் எந்த ஒரு பாவத்துக்கு வந்தாலும் அந்த பாவக்காரகத்தை பெரிதுபடுத்துவார். இப்போ ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது காதல் ரசனை உணர்வுகள்லாம் சாதாரணமாக ஐந்தாம் பாவத்துக்கு வந்து அது வந்து நார்மலான ஒரு விஷயம். ஐந்தாம் பாவத்துக்கு வந்து எட்டாம் பாவத்துக்கு வரும்போது அதை வந்து எதிர்மறையாக செயல்படுத்தும். ஸோ காதல் உணர்வுகளை அதை வந்து ஒரு எதிர்மறையாக செயல்படுத்தக்கூடிய விஷயம், நேர்மையாக நியாயமாக செய்யக்கூடிய வழிகள் இல்லாமல் அந்த அந்த காதலை எதிர்மறையாக செயல்படுத்தி கொடுக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ராகு ஐந்து எட்டுக்கு வந்தது, ஐந்தாம் பாவம் கர்மம், அதாவது பொறுப்புங்கிற பத்தாவது பாவத்துக்கு, கர்ம திரிகோண பாவத்தில் இருக்க பத்தாவது பாவத்துக்கு எட்டாவது பாவம். அப்போ அந்த கர்மத்தை எட்டாவது பாவமாக, அதாவது எதிர்மறையாக செயல்படுத்தக்கூடிய ஐந்தாவது பாவத்திற்கு ராகு வந்து அது எதிர்மறையான விஷயத்தை எட்டாம் பாவத்தோட ரொம்ப அதிகமாக செயல் எட்டாம் பாவத்துக்கு வந்து ரொம்ப அதிகமாக பலப்படுத்துது. இதெல்லாம் அந்த ஜாதகத்துல வந்து நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லை, பன்னிரெண்டாம் பாவத்துக்கு ரகசியம் அப்படின்னா அதை வைத்து கொண்டு இருக்கக்கூடிய புதனுக்கு ராகு சாரம் கொடுத்துருக்குது. அப்போ ரகசியமான அந்த காதல், அந்த எதிர்மறையான காதலை வந்து செயல்படுத்தக்கூடிய நிலையிலும் அந்த நட்சத்திர சம்பவம் காட்டுது. அது மட்டும் அல்லாமல் காதல் இன்பங்களுக்கு காரணமான சுக்கிரன் மூணு அந்த இடத்துல பாருங்க, மூணு நாலு ஆறுக்கு சப்ளாடா இருக்குது. அப்போது இதில் ஐந்தாம் பாவத்துக்கு சாதகமான பாவம் எது? சுக்கிரன் வைத்திருக்கிறது நாலாம் பாவம், மூணாம் பாவம். அந்த மூணாம் பாவம் வந்து நாலாம் பாவத்துக்கு பன்னிரெண்டாவது பாவமாக வருது. அப்போ ஐந்தாம் பாவத்தினுடைய பதினொன்றாவது பாவமாக இருக்க அந்த மூணாம் பாவத்தை பலப்படுத்தி கொண்டு, ஏன்னா நாலாம் பாவத்தை அது கட் பண்ணுதாங்க. அந்த வந்து எது எப்பயுமே முரண்பட்ட பாவங்களை ஒரு பாவம் ஒரு கிரகம் வைத்திருக்குதுன்னா அந்த இடத்துல அந்த பன்னிரெண்டாம் பாவமே வலிமையாக செயல்படும். ஒற்றைப்படை பாவங்களை தொடர்பு கொள்ளும்போது. இரட்டைப்படை பாவங்களை தொடர்பு கொண்டிருந்தால் சுக்கிரன் கையில் இருக்க நான்கு ஆறுன்ற ஒரு வேலை கடு எப்போதும் உழைக்கக்கூடிய தன்மை, ஒரு குறிக்கோளை செயல்படுத்துறது நடந்திருக்கும். அது இரட்டைப்படை பாவங்களை தொடர்பு கொள்ளாமல் அகம் சார்ந்த பாவங்களை தொடர்பு கொள்ளும்போது மூணாம் பாவம் பலப்படுகிறது. அப்போ மூணாம் பாவங்கிறது என்ன? உணர்வு ரீதியாக ஃபீலிங்ஸ் அப்படின்னு சொல்கிற அந்த உணர்வுகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது. அதுவும் காதலுக்கு காரணமான கிரகம் வந்து உணர்வு ரீதியாக வரும்போது எப்படி நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. ஸோ ஐந்தாம் பாவங்கிற காதல் பாவத்துக்கு அது பதினொன்றாவது பாவம். இப்போ சுக்கிரன் ராகு நட்சத்திரத்தில், ராகுனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்குது. இது சுக்கிரனை வந்து எந்த அளவிற்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். சுக்கிரனுடைய செயல்பாடுகள் ராகுவாக மாறி ஐந்து எட்டாக அதனுடைய செயல்பாடுகள் இருக்கும். ரெண்டு நிலைகளில் ராகுவை தொடர்பு கொள்ளும்போது அது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம் இயற்கையாகவே அமைந்திருக்குது. அதுவும் இயற்கைக்கு மாறான ஒரு கிரகம். அது வந்து சுக்கிரனுடைய மூணாம் பாவத்தோட தொடர்பு இருக்கும்போது அது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உழைப்புன்னு சொல்லக்கூடிய சனியும் ராகுவினுடைய தொடர்புல உழைப்பு உழைப்பை மறுக்கக்கூடிய பாவத்தை கையில் வச்சுக்கிட்டு இருக்குது. அப்போது உழைப்புக்கு காரணமான ஒரு சனி உழைப்பை மறுக்கக்கூடிய பாவத்தை அதுவும் பிரம்மாண்டப்படுத்தி கொடுக்கக்கூடிய ராகு ஐந்துக்கும் வந்து எட்டுக்கும் வந்து, ஸோ ஒரு உழைப்பையும் தடுக்கக்கூடிய நிலையில் அங்கே ராகு அங்கே நட்சத்திரம் உபநட்சத்திரமாக இருக்குது. ஸோ இங்கே உள்ளக்குள்ளே வெளியில் வந்து பார்க்கறத விட உள்ளுக்குள்ளே இன்னும் ராகு நிறைய தாக்கத்தை கொடுத்துருக்குது நிறைய கிரகங்களுக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம ஜாதகத்துலேருந்து நம்மளால் பார்க்க முடியுது மேலோட்டமாக பார்த்தாவே. ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னே இந்த ஜாதகத்தில் ஏதோ காதல் சார்ந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நமக்கு தெரியுது. ஸோ ஒரு ராகு வந்து ஒரு ரொம்ப, அதாவது ராகு வந்து இந்த மாதிரி மோசமான விளைவுகளை கொடுத்தா அது ரொம்ப பெரிய மோசமான விளைவுகளாக இருக்கும். இந்த ஜாதகத்தில் பன்னிரெண்டு பாவத்துலையும் பார்த்தீங்கன்னா லக்னத்தினுடைய தொடர்புகளில் மூணாம் பாவத்தினுடைய தொடர்புகள், நான்காம் பாவத்தினுடைய தொடர்புகள், ஐந்துக்கு ஆல்ரெடி சப்லாட், எட்டுக்கு சப்லாட், ஆறாம் பாவத்தினுடைய தொடர்புகள், ஏழாம் பாவத்தினுடைய தொடர்பு, பன்னிரெண்டாம் பாவத்தினுடைய தொடர்புகள். நான் வரிசையாக சொல்லும் போது கிட்டத்தட்ட மேக்சிமம் பாவங்களில் ராகு ஐந்து எட்டு தொடர்போடு இருக்குது. அப்போ அவரால் என்ன பண்ண முடியும்? மேக்சிமம் காதல் சார்ந்த விஷயத்தில் எப்போதுமே ஒரு அசிங்க அவமானங்கள் பிரச்சனைகளை ஏற்கக்கூடிய நிலையில் இந்த ஜாதகம் இருக்குதுன்னு ஜஸ்ட் நீங்கள் பார்த்து ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்து இந்த ஜாதகத்தை பார்த்தாலே உங்களால் அனுமானிக்க முடிகிற அளவுக்கு இந்த ஜாதகம் அமை அமைப்பு இருக்குது. ஸோ இதுதான் இந்த ஜாதகத்தில் நம்ம நம்ம வந்து கிரகங்களை பார்த்தோன்னே ஒரு ஃபுல் சார்ட்டில் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.